ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய அக்ஷராபியாசம். கல்வி நசிக்காமல் இருப்பதற்கு வேண்டியாகும் அக்ஷராபியாசம் செய்ய வேண்டியது. நீங்கள் இப்பொழுது சொன்ன அகாரம் முதலியவை எல்லாம் நசிக்கின்றதாகும். அப்பொழுது அதற்கு அக்ஷரம் என்று சொல்லுவதற்கு இடமுண்டோ? இல்லை. சப்தமுண்டாக்கி நசிக்கின்றதற்கு என்ன சொல்ல வேண்டியது? அக்ஷரம் என்று சொல்லக்கூடுமோ? அக்ஷரம் என்று சொல்லுவதற்கு இடமில்லை. எனில் நீங்கள் அக்ஷரத்தை அப்பியசிப்பதுண்டோ? அப்பியசிப்பதில்லை. அக்ஷரத்தை அபியசிக்காவிடில் பொருள் கிடைக்குமோ? கிடைக்காது. பொருள் கிடைக்காத போது பொருள் தெரியுமோ? தெரியாது. தவிர உங்களுடைய லௌகிக பொருள்களாகிய தனங்களை பத்திரப்படுத்துவது உள்ளிலோ வெளியிலோ? உள்ளில்தான். இவ்வண்ணமேதான் பொருள் உள்ளில் இருக்கிறது. உள்ளில் எந்த இடத்தில் என்றால் தாதுவிலாகும். தாதுவில் இருக்கின்ற பொருளை தெரிய வேண்டுமானால் தாது உணர வேண்டும். தாது உணர வேண்டும் என்றால் அக்ஷராபியாசம் செய்ய வேண்டும். அக்ஷராபியாசம் தொடரும். ஆத்ம வணக்கம்.